தலைவர் இந்த பயணத்தை தலைமையேற்று நடத்துவதற்காக இன்று துவக்க விழா மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பிரச்சார பயணத்தினுடைய தலைப்பே மக்களுக்கு தெளிவாக விஷயத்தை சொல்லும் கடந்த நான்கரை வருடங்களாக தலை குனிந்திருக்கக்கூடிய தமிழகத்தை தலை வைக்க தேசிய கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் மதுரையிலே அன்னை அருளாசியோடு இந்த பயணத்தை இங்கு துவங்குகிறோம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருக்கின்ற பொழுது தங்களை காப்பதற்காக ஒரு சக்தி இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள் இப்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தங்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக வந்திருக்கின்ற மிகப்பெரிய தலைவர் என்ற நம்பிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெண்களுடைய ஆதரவு கிடைக்க போவது இல்லை இன்று சிறுமிகள் முதல் கொண்டு பள்ளி கல்லூரிகளில் படிக்கின்ற மாணவிகள் முதல் கொண்டு நடுத்தர வேலைக்கு செல்கின்ற பெண்கள் முதல் கொண்டு வீட்டில் இருக்கின்ற முதிய பெண்மணிகள் வரை அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு பெண்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் பெண்களை ஏமாற்றி விடலாம் என்று ஸ்டாலின் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே ஆயிரம் ரூபாய் அல்ல பத்தாயிரம் ரூபாய் பெண்களுடைய அதிகாரத்திற்காக அவர்களுடைய சுயமரியாதையை காப்பாற்ற வேண்டும் என்றால் இருபத்தி தேர்தலில் இந்த திமுக அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் அங்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் நம்முடைய இந்த பயணம் என்பது தமிழகம் முழுக்க ஒவ்வொரு பகுதிகளிலேயும் எப்படி இந்த அரசாங்கம் தமிழகத்திற்கு எதிராக இருப்பது என்பது மட்டுமல்ல நம்முடைய தமிழகத்தினுடைய பெருமைகளை குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்

West and Breeze.